பத்தாம் நாளுக்கான விசுவாசம் அறிக்கைகள். உதடு, நாவு, வாய்க்கான விசுவாச அறிக்கை. என் வாயை விரிவாய்த் திறப்பேன், அவர் அதை நிரப்புவார். ஆண்டவரே, என் உதடுகளைத் திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். நீதிமானாகிய என் வாய் ஞானத்தை உரைத்து என்னுடைய நாவு நியாயத்தைப் பேசும். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வைத்து என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்வார். பொல்லாப்புக்கு கபடத்துக்கு என் கொள்வேன். என் நாவையும் உதடுகளையும் விலக்கிக் காத்து என் வாய் ஆனந்தக் களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருக்கும். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள்! என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். என்னுடைய வாய் நகைப்பினாலும் என்னுடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். என் வாய் கர்த்தரின் துதியைச் சொல்லும். கர்த்தருடைய வார்த்தை என் வாய்க்கு தேனைப் போல மதுரமாயிருக்கும். என் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் என் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் உண்மையை தலைமுறை பாடுவேன். அவரது தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். அவர் என்னுடைய வாயை நகைப்பினாலும் என்னுடைய உதடுகளைக் கெம்பீரத்தினாலும் நிரப்புவார். என் நாவை பொல்லாப்புக்கும் என் உதடுகளைக் கபட்டு வசனிப்புக்கும் விலக்கிக் காத்துக்கொள்வேன். ஆண்டவர் என் உதடுகளைத் திறந்தருள்வார். அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். ஜீவனைப் பார்க்கிலும் உமது கிருபை நல்ல என் உதடுகள் உம்மை துதிக்கும். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்குச் செலுத்துவேன். ஆமென்.